வணக்கம் மக்களே, புளிச்ச உப்புமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேங்க. இதில் என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போவேன். முன்னெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகும்போது என்னை பார்க்குறவங்கலாம், ஏ வாப்பா நல்லா இருக்கியா, உட்காருப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. ஏன்னு வைங்களேன், அப்போ என்கிட்ட நல்லா காசு இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க. ஆனால் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் என் சொந்தக்காரங்க என்னை வா அப்படின்னு சும்மா பேரை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டு உட்காரு சாப்பிடு அப்படிலாம் சொல்ல, பேருக்கு வாப்பா அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த கல்யாண வீட்டில் சாப்பிடவே முடியலங்க. என்னை செருப்பை கழட்டி அடித்த மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கு பிறகு என்னை பார்த்தா கூட அங்கிட்டாம திரும்பிக்கிட்டுதாங்க. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை. அப்போ தான் என் மைண்டில் ஒன்றே ஒன்று தோணுச்சு, வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நம்ம மதிக்கலையோ அவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும், தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்பில் கண்டிப்பாக எதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் அந்த ஆட்டு பண்ணை தொழிலில் இறங்கினேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள், முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை, புளிச்ச உப்புமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, யார் நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து யார் என்னன்னு நமக்கே தெரியணும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து யாரை பிடிக்கோ பிடிக்கலையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நம்மளை பிடிக்கணும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து நம்மளை வந்து பிடிக்காது, அடுத்தவங்கள தான் பிடிக்கும். ஆனால் அதுதான் உண்மை, அதுதான் இயல்பு. நானும் ஃபஸ்ட் அப்படி தாங்க இருந்தேன். எனக்கு வந்து என்னை பிடிக்காது, ஆனால் அடுத்தவங்கள பிடிக்க, இவனே மாதிரி நான் வந்துடணும், இவங்களே மாதிரி வந்துடணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படி தான் நினைப்பேனே தவிர்த்து என் மேலே நான் வந்து நான் நம்பிக்கை வச்சதே இல்லை. ஆனால் நிறைய உணர்ந்துட்டேங்க, நிறைய பட்டுட்டேங்க. அதனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக புத்தியை கொடுத்துருக்காரு. இதான் உண்மை. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா, நீங்கள் யார் அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. எப்படின்னா, என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபங்க்ஷன் விடுங்க. முன்னாடி இந்த கொரோனா டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்ரு டிஸ்ட்ரிபியூட்ரு மாதிரி நிறைய ப்ராடக்ட்லாம் எடுத்து ஒவ்வொரு கடை கடையாக போய் கொடுப்பாங்க. எனக்கு கீழே ஒரு மூணு பேர் வேலை பார்த்தாங்க பார்த்துக்கோங்க இந்த கொரோனா டயத்துக்கு முன்னாடி. அப்போது என் கழுத்தில் நல்லா நிறைய செயின் கிடக்கும். அதுக்கு இப்போ ரெண்டு செயின் வச்சுருப்பேன். அது போக கையில் ரெண்டு மோதிரம் போட்டிருந்தேன். அப்போது நாலு பேர் என்னை பார்த்தா, வா தம்பி வாங்க, எங்கே போகிறீங்க, எப்படி இருக்கீங்க, வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு நம்ம நல்லா பேசுவாங்க. அப்போது என் வாழ்க்கையில் எனக்கே ஒரு எப்படின்னா ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி, ஆ ரைட்டு, நம்ம வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஸ்டெடி ஆகிட்டோம், நாலு பேர் நம்மளை மதிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கொரோனா டைம் வந்தோடனே என்னோடய பிஸ்னஸ் அப்படியே படுத்துருச்சு. எனக்கு நிறைய பேர் நிறைய கடைகளில் எனக்கு நிறைய பேர் துட்டு தர வேண்டியது இருந்துச்சு. ஆனால் யாருமே தரலை. ரெண்டு மூணு தடவை போய் கேட்டேன், யாருமே தரலை, விட்டுட்டேன். இப்போ நான் வந்து நான் உண்டு என் வேலை உண்டுன்ட்டு எனக்கு ஒரு மாத சம்பளம் ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்க்க பார்த்துக்கோங்க. ஆனால் நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தேன். நான் யாருன்னு எனக்கு எப்போ தெரிஞ்சது தெரியுமா? ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா, என்ன சொந்தக்காரங்க தான். முன்னால் என்னை அப்படி மதிப்பாங்க. ஆனால் இப்போ அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோம்னா, தம்பி வா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஆ ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டுக்கு போய் சா ஒரு கொஞ்ச நேரம் உட்கார்ந்தேன். ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்தேன். சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் எனக்கு வந்து என் பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் நல்லா பேசுகிறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட காசு இருக்குது. என்கிட்ட காசு இல்லைன்னொடனே என்னை பார்த்தா அப்படின்னு லைட்டாக லைட்டாக சும்மா சிம்பிளாக சிரிப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி சிரிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டே இருந்தாங்களா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வயிறு பசி வேறு தாங்க முடியல ஒன்று. சரி ரைட்டு அதை மொய்யை கொடுத்துட்டு கிளம்புவோம் அப்படின்னு தோணுது. ஆனால் பந்தியில் உட்காந்தாச்சு. சரி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேருக்கு சும்மா சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு மனசே இல்லைங்க என் வாழ்க்கையில். என்னடா நம்மளை இப்படி நினச்சிட்டாங்க இப்படி நினச்சிட்டாங்களே, நம்மளை சீப்பாக நினைக்காங்களே, நம்மளை மதிக்கவே இல்லையே, நம்ம எதுக்காண்டி இந்த கல்யாண வீட்டுக்கு போனோம் அப்படி இப்படின்ட்டு நம்ம யார் அப்படிங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் மைண்டில் வந்து உதிச்சுது. உண்மையை சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் யார் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு காலத்தில் வந்து எல்லா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதை மைண்டில் நினச்சிருக்க மாட்டீங்க. அதை அப்படி லூஸில் விட்டுருப்பீங்க. அதான் இல்லைங்க, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யார் அப்படின்னு நினைங்கங்க. வாழ்க்கையில் வந்து இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நீங்கள் யார் அப்படின்னு நினைங்க. ஆனால் அதே மாதிரி நான் யாருன்னு நினச்சதில் ஒரு வெறி வந்துச்சுங்க. வெறி வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் தொழில் பண்ணணும் தொழில் பண்ணணும். வேலைக்கு போனால் நீங்கள் இன்றைக்கி காலகட்டத்தில் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரரூவா இருந்தாலும் மாதத்துக்கு காணாதுங்க. ஆனால் நீங்கள் அந்த வேலையை பாருங்கள், உங்களை விடாதீங்க, விட விடக்கூடாது அப்படி தான் நானும் சொல்லுதேன். ஆனால் உங்களுக்கு ஒரு பேசிவ் இன்கம் வேணும். அதுதான் என்னோட கேள்வி. சரியா? நீங்கள் அந்த பேசிவ் இன்கம் வேணும். நீங்களும் உங்கள் வேலையை விட்டுறக்கூடாது, பேசிவ் இன்கம்மும் வேணும். அப்படின்னா நான் நிறைய பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலான்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் தேடி பார்த்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சதில் நம்பர் ஒன் பிஸ்னஸ் இன்றைக்கி தங்கம் ரேட் எப்படி இருக்குது, அதே மாதிரி நம்ம தங்கம் அப்படின்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சது வந்து ஆட்டு பண்ணை வைக்கிறது மிகப்பெரிய பிஸ்னஸ்ஸுங்க. அது வாழ்க்கையில் வேறு லெவலுக்கு உங்களை கொண்டு போயிருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டே இருங்க. இந்த ஆடை வந்து ஒரு ஒரு ஆடு ரொம்ப வந்து நீங்கள் வந்து அந்த ஏதாவது தொழில் பண்ண குறைஞ்ச ஒரு ஒரு லட்சம் வாங்கணும். இதுக்கு அப்படி இல்லைங்க, வெறும் ஆறாயிரம் மட்டும்தாங்க நீங்கள் போடுற முதல். அது வந்து ஒரு மாதம் நீங்கள் சேர்த்து வைக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு நீங்கள் ஒரு இரநூறுவா சேர்த்து வச்சா போதும். அழகாக ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் வாங்கி உங்கள் வீட்டில் போடுங்க. அது பாட்டுக்கு அது என்னத்தையே இருக்குது, இறைய இது இறைய தின்னுட்டு கிடக்கும். ஆனால் நீங்கள் வந்து கை தீவனம் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் தாங்க. மூணு மாதத்துல நீங்கள் போட்ட ஆறாயிரரூவா இந்த மெடிசன் செலவு எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, இந்த சாப்பாடு செலவு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னு வைங்களேன்.
உங்களுக்கு நீங்கள் எப்படி பார்த்தாலும் பதினேழாயிரரூவா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு குறையாம அந்த ஆடை விற்கலாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நாலு பேர் முன்னாடி நல்லா இருக்கணும், நான் அந்த வேலையை விட்டுறக்கூடாது, எனக்கு சைடு பேசிவ் இன்கம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்கன்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் நீங்கள் வந்து ஆட்டு பண்ணை நடத்தலாம். அதுக்கு முதல் வெறும் ஆறாயிரரூவா மட்டுமே. இதுதாங்க முதல் பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் முதல் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து யார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியாங்க? மறந்துடாதீங்க, நீங்கள் யார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்கங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, உங்கள் விருப்பம். உங்கள் விருப்பம் அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் மைண்டில் வந்து நான் எனக்கு வந்து நான் இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் நிறைய கனவுகளை வந்து சின்ன வயசுலேருந்து நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும். அது இல்லாமல் இருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் கனவு உங்கள் கனவு உங்கள் டார்கெட்டு, என்னோடய டார்கெட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண நீங்கள் போகிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டே இருங்க. ஆனால் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் ஏதாவது எப்போவாவது ஒரு சூழ்நிலையில் வந்து உங்களுக்கு வந்து பின்னடைவு வரதான் செய்யும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சைடு இன்கம், என்றைக்குமே பேசிவ் இன்கம் நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் வேணுங்க. சரியா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கணும். அப்போ வந்து கை கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட பணம் ஒன்று, பண தேவைகள் நிறைய இருக்கும். அது நம்மக்கிட்ட ஒரு மேக்ஸிமம் இருக்கும், ஓரளவுக்கு எல்லாத்தையும் இருக்கும்னு வைங்களேன். இருந்தாலும் ஒரு சைடு இன்கம் வேணும். இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எனக்காண்டி ஒன்றும் இல்லை, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, சரியா? ஒரு ஆறாயிரரூவா மட்டும் நல்லா இருப்பீங்க. ஒரு ஆறாயிரரூவா மட்டும் போட்டு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் வாங்கி உங்கள் வீட்டில் வந்து போட போகிறீங்க. அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து தண்ணி கொடுக்க போகிறீங்க. அது போக கைத்தீவனம் தான் கொடுக்க போகிறீங்க. இதான் உங்களோட வேலை. சரியா? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோ அப்பாவோ வயசானவங்களோ உங்கள் தாத்தாவோ பாட்டியோ யாராவது ஒரு ஆள் இருந்தால் போதும். அவங்ககிட்ட இப்படி தான் வைக்கணும். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. நீங்கள் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அவங்ககிட்ட எம்மா இங்கே வாங்கம்மா, கொஞ்சம் இந்த இதை மட்டும் இந்த டைம் ஒரு பதினோரு மணிக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வச்சுருங்க, கொஞ்சோண்டு தண்ணி வச்சுருங்கம்மா, கொஞ்சம் குட்டியை பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிங்கன்னா அவங்க அது பாட்டுக்கு பார்த்துக்கிடுவாங்கங்க. அது சைடில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மூணு மாதம் தாங்க. மூணு மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு கண்டிப்பான முறையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இன்ட்ரெஸ்ட் வந்தோடனே ஆஹா ரைட் ஓகே, கூட ரெண்டு ஆட்டுக்குட்டியை வாங்கி விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நீங்கள் கப்பலும் வாங்கி விடுவீங்க. வாங்கி விட்ட உடனே எப்படின்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டே இருக்கும், உங்களுக்கு ஆடும் டெவலப் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் யாருக்கிட்டேயும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கை வேறு லெவலுக்கு மாறிடுங்க. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் தான் நான் சொல்லுதேன். ரொம்ப இல்லைங்க, நீங்கள் ஒரு ஆறாயிரரூவா போட்டுட்டு இதே மூணு மாதம் கழித்து, சரியா, மூணு மாதம் கழித்து அது என்னது கைத்தீவனம் வைக்கணுங்க, கைத்தீவனம் வைக்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் வந்து இலை கிளை அது இதுன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப கஷ்டங்க. அதை அங்கே போய் வாங்கணும் இங்கே வாங்கணும். இது வந்து அப்படி கிடையாது. கைத்தீவனம் மட்டும் வைக்க போகிறீங்க, வேலை ஈஸி. ஒரு மூணு மாதம் கழித்து என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் தம்பி, நீங்கள் சொன்னீங்க தம்பி, நான் வந்து பேசிவ் இன்கம் வேணும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தம்பி, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து பேசிவ் இன்கம் வந்து எனக்கு கண்டிப்பான முறையில் கிடச்சிருக்கு தம்பி அப்படின்னு கண்டிப்பான முறையில் நீங்கள் தம்பிக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். போதும், அது போதும். அந்த ஒரே ஒரு சந்தோஷம் மட்டும் போதுங்க தம்பிக்கு. சரியாங்க? எல்லோரும் நல்லா இருக்கணுங்க வாழ்க்கையில். உண்மையை சொல்லப்போனால் நான் ரொம்ப பட்டிருக்கேன். ஏன்னா நீங்களும் பட் ஏன்னா உலகத்தில் எல்லாருமே கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா நம்மளாம் மனுஷங்க தானேங்க. சரியாங்க? உங்கள் வாழ்க்கையில் எப்படின்னா கஷ்டப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. எதையும் நினச்சி கவலையே படாதீங்க. ஆனால் சொந்தக்காரங்க வந்து எல்லாமே ஒரு பேருக்கு தாங்க. நான் ரொம்ப பட்டுட்டேன். எல்லாம் ஒரு பேருக்கு தான். இன்றைக்கி நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. நம்மகிட்ட இப்போ பேசுகிறாங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பின்னாடி போய் நம்மளை வந்து ரொம்ப சீப்பாக பேசுவாங்க. காரணம் என்னங்க? துட்டுங்க. வாழ்க்கையில் வந்து துட்டு வந்து இப்போ வந்து வேறு லெவல். அதான் முன்னாடி சொல்லுவாங்கள்ல, காசை கண்டா பணம் கூட எந்திச்சு பார்க்கும்பாங்களாங்க. அது உண்மைங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேங்க. நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சரியா? ஏன்னா எல்லாருமே இப்போ வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையை நினச்சி ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அதனால் வாழ்க்கையில் வந்து காசு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மனுஷங்களும் முக்கியம்தான். அதான் மனுஷங்கன்னா அன்பு முக்கியம்தான். ஆனால் வாழ்க்கையில் வந்து காசை தேடி தாங்க எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். சரியாங்க? அதை நீங்கள் இருந்த இடத்துல ம இருந்த இடத்துல நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு தாங்க இந்த ஆட் ஆட்டு பண்ணை. நீங்கள் வந்து ஒரு ஆறாயிரரூவா மட்டும் முதல் போட்டு பாருங்களேன் தம்பிக்காண்டி. ஏன்னா நான் உண்மையை சொல்கிறேன். நான் வந்து ஏன் இவ்வளோத்துக்குள்ளே உங்களை சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பேசிவ் இன்கம் வேணுன்னா கண்டிப்பான முறையில், ஏன்னா நீங்கள் அதை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாதுங்க. சரியாங்க? பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. சும்மா பேர் காலையில் பார்க்க போகிறீங்க, சாயங்காலம் பார்க்க போகிறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான். உங்கள் வீட்டில் பெரிய ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா சும்மா கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா. ஏன்னா அவங்களுக்கும் வேலை கிடையாது. அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இறைய வைக்க போகிறாங்க. அதனால் பிரச்சனையே கிடையாது. அதனால் அவங்க எத்தனை வயசாக இருந்தாலும் சரி அழகாக பார்த்துக்கிடுவாங்க. ஏன்னா பழைய ஆட்களாக இருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லா விவரங்களும் தெரியும். சரியாங்க? வாழ்க்கையில் முன்னேறணுமா? ஒரு ஆறாயிரரூவா போட்டிங்கன்னா மூணு மாதத்தில் நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். அதனால் தம்பியோட விருப்பம், அந்த பாயிண்டே உங்கள் விருப்பம்னு போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு என்னோடய விருப்பம் வந்து நான் நிறைய இதில் பார்த்ததில் எனக்கு தாங்க இருந்துச்சு. பார்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். சரியாங்க? வாழ்க்கையில் வந்து எல்லாருமே முன்னேறணுங்க. நம்ம வாழ்க்கையில் ஆகா ஒருத்தன் இருந்தான், அவன் இருந்தான், ரொம்ப கஷ்டப்பட்டான், செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து ஆ ஒருத்தன் இருந்தான், கெத்தாக வாழ்ந்தான், கெத்தாக இருந்தான், நல்லா வாழ்ந்தான், நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, அவன் பிள்ளைகளுக்கும் சேர்த்து வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லணுங்க வாழ்க்கையில். சரியாங்க? வாழ்க்கையில் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஒரு ஆறாயிரரூவா மட்டும் போட்டு உங்கள் வாழ்க்கையில் வந்து தம்பியோட வேண்டுகோள், அதையும் அதான் ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், உங்கள் விருப்பம்னு. அதுவும் தம்பியோட வேண்டுகோள் இருந்தாலும் யோசிச்சுக்கோங்க. சரியா? யோசிச்சுக்கோங்கன்னா அதை அதுக்கு தான் அந்த பாயிண்ட் சொல்லுதேன், உங்கள் விருப்பம். சரியா? எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன், உங்கள் விருப்பம். சரியா மக்களே? நம்ம இப்போ தான் நம்ம புளிச்ச உப்புமா சேனலில் மூணாவது வீடியோ போடுதேன். இன்னும் ரெண்டு வீடியோ மேலே இருக்குது. நீங்கள் நம்ம ரெண்டு வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சே சொல்கிறேன். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கலாம், மன்னிச்சிக்கலாம் இல்லை மன்னிச்சுக்கோங்க. சரியாங்க? நீங்கள் என்னென்னா நம்ம நம்ம வந்து சேனல் வந்து உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் ஏதாவது ஏதாவது குறைகள் நிறைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பான முறையில் தம்பிக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் தம்பி வந்து ரிப்ளை பண்ணுவேன். வாழ்க்கையில் எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் எல்லாமே நல்லா இருக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை, புளிச்ச உப்புமா சேனலுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி நன்றி நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.